Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு பயனினை அளிக்கக்கூடிய நிறைய மருத்துவ தகவல்களை பார்த்துட்டு வரோம். நிறைய நண்பர்கள் நம்மளுக்கு கமெண்ட் மூலமாக ஆதரவுனை தெரிவிக்கிறீங்க. நல்லா இருக்குங்க. வெளியில சொல்ல தயங்குற சில விஷயங்களுக்கு உண்டான தீர்வுகளை உங்களுடைய சேனல்ல நீங்க சொல்றீங்க. நாங்கள் அதை கேட்டு அதன்படி செயல்படுறோம். நல்லா இருக்கு. பக்க விளைவுகள் இல்லைங்க அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்றாங்க. ஏன்னா அதுக்காக தான் நம்ம சேனலை தொடங்கி நிறைய தகவல்களை நாம சொல்றோம். இல்லாத பிரச்சனைக்கு இன்னைக்கு பல பேர் ஏமாற்றி பல புரளிகளை கிளப்பி, அது இல்லாம ம இளைஞர்களுக்கு பயத்தின கிளப்பி, எப்படிங்க இளைஞர்களை பயம்படுத்துறாங்க. பயம்படுத்தி இதுக்கு இது சொல்யூஷன், இதுக்கு இது சொல்யூஷன் குழப்பறாங்க. நான் வந்து உண்மையா செயல்படுறவங்கள சொல்லலை, உண்மையா அந்த விஷயத்துக்கு சொல்யூஷன் கொடுக்கறவங்க இருக்கிறாங்க, மருந்துகள் கொடுக்கறவங்க இருக்கிறாங்க, நாம் அவங்கள சொல்லலை. பட் அதை ஏமாத்தி சம்பாதிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா? ஏன்னா சொல்ல முடியாது. இப்போ சாதாரண காய்ச்சல் அப்படின்னு சொன்னா ஒரு டாக்டரை பார்க்கலாம், முடியலன்னா இன்னொரு டாக்டரை பார்க்கலாம், முடியல இன்னொரு டாக்டரை பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அந்த விஷயத்துல ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா நம்ம எல்லாருக்கிட்டையும் போய் தீர்வை கேட்கறதுல ரொம்ப ஒரு சங்கடமா இருக்கும். அதனால ஸோ உண்மையான விஷயம் என்னன்னு நம்ம சேனல் மூலமா முடிஞ்ச அளவுக்கு சொல்றோம். நீங்க தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதை மீறி ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னா நீங்க மருத்துவரை அணுகுங்க. முடிஞ்ச அளவுக்கு உண்மையான மருத்துவரை அணுகுங்க. நீங்க நினைக்கிற மாதிரி பயப்படுற மாதிரி அந்த விஷயம் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு போர்க்களம்னு நீங்க நினைக்கவே வேணாம். பல பேர் வந்து அதில் சரியா இருந்தாதான் என்னால எல்லாமே. அப்ப இன்னும் சில பேர் இப்போ ரீசெண்டாக ஒரு சின்ன ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிக்கிறேன். என்னோட ஃப்ரெண்டு மூலமா அவர் எனக்கு அறிமுகம். அவர் என்ன சொல்றாரு, அந்த விஷயத்துல கரெக்டா இருந்தாதான் மனைவி நல்ல முறையில நம்ம கூட இருப்பா அப்படின்னு சொல்றார். இது எவ்வளோ பெரிய ஒரு அநாகரிகமான எண்ணம். ஒரு உண்மையை சொல்லவா, ஆண்களுக்கு மட்டும்தான் அந்த விஷயம் அதிகமா தேவை, பெண்களுக்கு தேவையே கிடையாது. பெண்கள் ஆண்களிடத்துல விரும்புறது என்பது வெறும் அன்பை மட்டும்தான். நீங்க எத்தனை பெண்கள் கிட்ட கேட்டாலும், உங்ககிட்ட உங்களோட மனைவியே கேட்டு பாருங்க, அது அவங்க அதுதான் சொல்லுவாங்க. அதான் அப்பயே சொன்னாங்க, பெண்கள் பூ போன்றவர்கள், அவர்களை நீங்க சரியா கையாளணும், அன்புன செலுத்தணும், பாசத்தை செலுத்தணும். அது மூலமாகவே ஒரு சாதாரண ஒரு ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து அன்பா அவங்க கிட்ட பேசினாவே அவங்களுக்கு இந்த விஷயம்லாம் ஒரு பொருட்டே கிடையாது, வேண்டாம்பாங்க. இது வேணாங்க, நீங்க பேசிக்கிட்டு மட்டும் கூட இருங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு பெண்களினுடைய மனநிலை இருக்கு. ஸோ ஆண்களின் மனநிலை தான் கொஞ்சம் இந்த விஷயத்துல சேஞ்ச் பண்ணணும். ஏன் நான் சேஞ்ச் பண்றேன்னு சொல்றேன்னா, பல பேர் கல்யாணம் ஆக போகுதுங்க, எனக்கு இன்னும் ஒரு ஒரு மாசத்துல ரெண்டு மாசத்துல கல்யாணம் ஆக போகுது, ஏதாவது லேகியம் இருந்தா கிண்டி கொடுங்கன்னு நம்ம கிட்ட சொல்லுவாங்க. நான் சொல்றேன், எதுக்குங்க லேகியம்னா, இல்லைங்க லேகியம் சாப்பிட்டு நல்ல ஒரு ஒரு செயல்பட்டாதானே அங்கே வந்து நல்லா இருக்கும், என்னோட மனைவி வந்து என் மேலே நல்லா பாசமாக இருப்பாங்க. நான் சொன்னேன், இதுக்கும் பாசத்துக்கும் என்னங்க சம்மந்தம் இருக்கு? சப்ஜெக்டே வேற, இந்த சப்ஜெக்டும் அந்த சப்ஜெக்டும் வேற. ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில சில கடமைகளும் இருக்கு. ஒரு ஆணினுடைய கடமை என்னன்னா உங்களுடைய மனைவியை சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிறது ஒரு ஆணினுடைய கடமை அப்படின்னாலும் கூட அதுவே முழு முதற் கடமை கிடையாது. அதனால இனிமேல் இதுக்காக இது இது பண்ணனாதான் என்னுடைய துணைவி சந்தோஷமா இருப்பா என்கிட்ட அப்படிங்கிற எண்ணத்தை தயவு செஞ்சு வளர்க்காதீங்க. ஏன்னா இவ்வளோ தூரம் உங்களுக்கு நான் இதை பத்தி சொல்றேன்னா, இந்த மைண்ட் செட்ல தான் பல ஆண்கள் போலி டாக்டர்கிட்ட போயிடுறது. நான் சொல்றது போலி டாக்டரை, சில நல்ல டாக்டர் இருக்காங்க, அவங்க கிட்ட போனீங்கன்னா நான் சொன்னதை தான் சொல்லுவாங்க. ஸோ அவங்க கிட்ட போனால் அவங்க என்ன சொல்லுவாங்க, இதை சாப்பிடு அதை சாப்பிடு அதை முழுங்கு இதை முழுங்குன்னு நம்மளை ஏமாத்திடுறது. அதனால உங்களுக்கு ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, உங்களால் என்ன பண்ண முடியும், உங்க உங்களால் வந்து அஞ்சு நிமிஷம் செய்ய முடியுதா, செய்யுங்க, தப்பு கிடையாது. உங்களால் ஒரு பத்து நிமிஷம் செயல்பட முடியுதா, செயல்படுங்க, தப்பு கிடையாது. இல்லைங்க ரெண்டே நிமிஷம் தாங்க, அதுக்குள்ள அவ்வளோதாங்கன்னா ஓகே விட்டுருங்க. அடுத்த கட்டம் என்ன, அங்க முடிஞ்ச உடனே நீங்க வந்து அப்படியே தூங்கிடக்கூடாது, அப்படியே எந்திரிச்சு போயிடக்கூடாது, அதுதான் தப்பு. உங்களோட மனைவிட்ட நல்லா அன்பா பேசுங்க, அழகா பேசுங்க, ஜாலியா பேசுங்க. அவங்க இதை ஒரு பொருட்டாவே நினைக்க மாட்டாங்க. நான் சொல்றதை இன்னைக்கே கூட நீங்க அப்ளை பண்ணி பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் தெரியும். அவங்க உங்ககிட்ட விரும்புறது உண்மையான அன்பான வார்த்தைகளை மட்டும்தான், சரிங்களா? இருந்தாலும் நம்ம நிறைய ஆண்கள் கிட்ட கேட்கும்போது இதை கொஞ்சம் நேரத்தை இம்ப்ரூவ் பண் பண்றதுக்கு ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்க, இதுதான் கேட்குறாங்க. என்ன நாம சொன்னாலும் சுத்தி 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 அங்க வந்து நிற்பாங்க. எல்லாம் ரைட்டுங்க, நீங்க சொல்றதெல்லாம் ஓகே, இருந்தாலும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்றதுக்கு, நேரத்தை அதிகப்படுத்துறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க வீட்டு அஞ்சரை பெட்டியில், அதாவது இந்த மசாலா டப்பாவில் இருக்கிற சில பொருட்களை வச்சே உங்களால டைமை அதிகரிக்க முடியும், கண்டிப்பா முடியும். அதில் ஒரு பொருள் தான் வெந்தயம்.
இந்த வெந்தயத்தில் தங்க பஸ்ப சத்து இருக்கு. இது வந்து பல பேருக்கு தெரியாது. நீங்கள் வந்து அந்த காலத்து அரசர்கள், பெரிய பெரிய ஜமீன்தார்கள், பணக்காரங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தங்க பஸ்பத்தை உள்ளுக்கு எடுத்துக்குவாங்க. எதுக்குன்னா எப்பயும் இளமையோடு இருக்கணும், அந்த விஷயத்தில் கில்லியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த அந்த தங்க பஸ்பத்தை உள்ளுக்கு எடுத்துக்குவாங்க. அது வந்து காஸ்ட்லி, விலை அதிகமானது. இன்னைக்கு இருக்கிறவங்களால அதை வாங்க முடியாது. அதனால நம்ம வீட்டில் இருக்கிற கண்ணுக்கு தெரிந்த தங்க பஸ்பம் அப்படின்னா அது எது தெரியுமா? வெந்தயம். வெந்தயம் ஒரு சிறந்த தங்க பஸ்ப மூலிகை. இது பல பேருக்கு தெரியாது. இந்த வெந்தயத்தை ஒரு பத்து வெந்தயம் எடுத்து நைட்டு நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் அந்த வெந்தய தண்ணியை உள்ளுக்கு குடிச்சிட்டு அந்த விதையை பார்த்தீங்கன்னா மோரில் கலந்து உள்ளுக்கு எடுத்துக்கிட்டாலே மேக்சிமம் உடல் சார்ந்த ஹீட் பிரச்சனை, சூடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படியே க்யூர் ஆகிறத உங்களால் பார்க்க முடியும். நிறைய பேர் இன்னைக்கு சூடுனால தலைவலி, கண்ணெரிச்சல், வயிறு வலி, உடல் அசதி, ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் வருங்க. ஹீட் உடம்புக்கு அதிகமாச்சுன்னா உடலை வந்து பல வகையில் அது பாதிக்கும். அதனால் அந்த பிரச்சனைலாம் தீரணும் அப்படின்னா இந்த வெந்தயம் ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன். அந்த வெந்தயத்தை நம்ம இந்த விஷயத்துக்கு பயன்படுத்திக்கலாம். உங்களுடைய நேரத்தை அதிகப்படுத்தணும் அந்த விஷயத்துல அப்படின்னு சொன்னா இந்த வெந்தயத்தை நீங்க அழகா யூஸ் பண்ணலாம். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க செயல்படுறதுக்கு முன்னாடி உங்களுடைய துணையோட நீங்க செயல்பட போறதுக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு பத்திலிருந்து பதினைந்து வெந்தயங்களை எண்ணிக்கலாம். கையில போட்டு கூட ஒன்று ரெண்டு மூணுன்னு எண்ணிக்குவாங்க, தப்பில்ல. பத்துலேருந்து பதினைந்து எண்ணிக்கையில் வெந்தய விதைகளை எடுத்து வாயில போட்டு மெல்லணும். கொஞ்சம் கசக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மென்னு முழுங்கினாதான் சீக்கிரமாக வேலை செய்யும். அப்படியே முழுங்கிட்டிங்கன்னா ஒன் ஹவர் ஆகும் செயல்படுறதுக்கு. ஏன்னா அது போய் செரிமானம் ஆகணும். ஸோ நீங்கள் மென்று ஒரு டம்ளர் சுடு தண்ணி, சுடு தண்ணினா வெது வெதுப்பான தண்ணி உள்ளுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நிஜமாக சொல்கிறேங்க, பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு நீங்கள் அந்த விஷயத்தில் செயல்பட்டு பாருங்க. ஆச்சரியமூட்டும் அளவில் நீங்களே மூக்கு மேலே விரல வைப்பீங்க. அஞ்சு நிமிஷத்தில் எனக்கு முடிஞ்சு போயிடுது, ரெண்டு நிமிஷத்தில் எனக்கு முடிஞ்சு போயிடுது அப்படின்னு சொல்கிற எல்லாருக்குமே இதை செஞ்சீங்க அப்படின்னா குறைஞ்சது முப்பது நிமிஷமாவது நல்ல முறையில் நின்று பேசும், நின்று பேசும். நீங்கள் போய் மருந்து சாப்பிட்டேன், மாத்திரை சாப்பிட்டேன், பக்க விளைவு வாங்க அதெல்லாம் இல்லை, நின்று பேசும்.
இது செய்யறதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். குளிச்சுட்டு இதை வந்து அப்ளை பண்ணுங்க. ஃபஸ்ட்டு குளிச்சுடுங்க. ஹாட் வாட்டர்லேயோ கூலிங் வாட்டர்லேயோ நல்லா குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டு அதுக்கப்புறம் வெந்தய விதைகளை சாப்பிட்டுட்டு பதினஞ்சு நிமிஷம் கழித்து செயல்படுங்க. நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சரிங்களா? மற்ற எந்த ஒரு விஷயத்து பின்னாடியும் போக தேவையில்லை. இதை ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் உண்டு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோவில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Bye friends.